சரி, நான் மூன்று பேருக்கு வேண்ட வேண்டு வந்தேன். நல்லபடியா படிக்கிறீங்களே, மூன்று ஃபேமிலிக்கு வேண்ட வேண்ட வந்து வந்தேன். பால் கண்டு சரியா ஆறு பால் கண்டு வந்திருக்கிறீங்க.
மாவீர மாவீர மாவீர.
எண்ணெய் எண்ணெய் பார்க்குறவ எல்லாரும் பேசுவினேன்.
ம்
சின்ன பிள்ளை என்ற கையில மம்மட்டியை கொடுத்துருக்கிறீங்க சொல்லி. அப்ப எல்லா சாமானும் பண்ணி கொண்டு போடுறான்.
ம்
உங்களுக்கு இப்படிதான் என்ன முடிஞ்சது சரித்திரா.
இதுவும் படுத்து சரி, இது வட்டி அப்படி நிற்காதே. ம்
அந்த பக்கமா தோட்டத்துக்குள்ள வைப்பான். இல்லை. அப்ப நேற்று பார்த்தீங்களா? நானு நேற்று இல்லை முந்த நாள் மயூரன், அமுது, தரிசி தங்கச்சி, மற்றது அவன் மகள், ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள் எல்லாரும் வந்தவ, ஹரி எல்லாரும் சேர்ந்து இந்த காட்டை அழித்து இதண்டவ தண்டு போட்டு போடணும். மண் கொஞ்சம் காய வேணுமென்று காய விட்டுட்டு இன்றைக்கு அடி வந்து இதை செய்கிறேன். என்ன செய்கிறாருன்னு பார்ப்பேன் போகிறவங்க.
கொத்தின மண்ணை ஊரில் மறக்கிறேன்னு சொல்லுவினோம். அது மாதிரி பயிர் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பதப்படுத்துகிறோம்.
அப்போ விஷயத்தை கேட்டீங்கன்னா கொஞ்சம் சரியான வேலை எனக்கு. நான் சொன்னேன் இவன் நாளை செய்ய வேண்டியதில்லை. அது என்றதா இருந்தால் வேற கொண்டு வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ நேரம் இரவு இங்கே ஏழு மணி. ஆ வேலைக்கு போயிட்டு வந்து இதான் போட்டு வாங்க மம்பட்டி எடுத்துக்கொண்டு வாங்க, நாங்கள் செய்வான்ட்டு கேட்டு வாங்கியிருக்கிறோம். இங்கே பாருங்க, மண்ணை கொத்துறீங்களா? ஆனால் ஒன்று கவனம், பார்க்குறவ எல்லாரும் பேசுவினேன்.
ம்
சின்ன பிள்ளை என்ற கையில மம்பட்டியை கொடுத்துருக்குறீங்க சொல்லி. அப்ப நீங்கள் கவனமாக கொத்தணும். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாருங்க என்ன.
ம்
நான் இன்னொரு கேள்வி கூட கேட்டுக்கணும். என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்படி உதவி செய்து தர வேணும் என்று சொல்லி ஏன் விரும்பினீங்க?
ம் ம் உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சது.
அப்படியா?
பிறகு இந்த யூடியூப் சேனல் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம்.
ஆ ஆ
எஸ்கே சங்கர், தமிழ் வாய்ஸ்,
ஆ
அவர் அலட்சியன் எங்கே பார்க்குறேன்.
ஆ
பிறகு வல்வெட்டித்துறை அவர்
ஆ என்ன பேர் அவருக்கு?
வல்வை சுழன் அவற்றை பார்க்குறான்.
ஆ
பிறகு உங்களோட காட்டுமாதா கோயில் அதை பார்த்ததிலிருந்து
ஆ மாதாவன் யாரெல்லாம் உங்களை நம்பிக்கை வச்சது.
அதுலேருந்து tamil kilavan என்று அடிக்கன் அடிக்க
ஆ ஆ அதே மாதிரி எல்லா காணொலிகளும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் எல்லாம்
ஆ அப்போ எங்கள்கிட்ட சந்திப்பு வந்து ஒரு நாள் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல சந்திக்கிறாங்க.
ஓ நொசலி சைக்கிளே உங்க அவர் நிற்கிறாருன்ட்டு
ஆ டக்குனு. ஆ அப்போ இரண்டு போட்டு நீங்கள் வந்து கதைச்சு இரண்டு அப்புறம் அது சந்திச்சு கனகாலம்.
நொசலி சைக்கிளை சந்திக்கும் முதல் லாச்சப்பல் பிள்ளையார் கோயில் தேருக்கு கண்டதான்.
ஆ வந்து நீங்கள்
மற்றது
நான் நினைக்கிறேன் கதைக்கல என்னைக்கு நான் நினைக்கிறேன் கதைக்கல என்னைக்கு கதைக்கல என்னைக்கு.
மாவீர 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 அது அதில் கண்டது.
ஆ அந்த இதில் கல்வெட்டு பிறந்த நாள்.
இதில் தான் கதைச்சது லகாரடியில்.
ஆ இதில் தான் கதைச்சது
அப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்க நீங்கள் சொன்னீங்க உங்களுக்கு.
பக்கத்தில்
அப்போ அது எது எந்த முடக்க அந்த முடக்கு தான் நானும்.
அப்போ உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும்? நான் இப்போ என்னென்ன கதையை கேளுங்க. என்ன சொன்னால், நான் தோட்டம் செய்கிற இல்லைன்னு இருந்தா இல்லை, தோட்டம் செய்கிற இல்லைன்னு இருந்தாலும் பின்ன நான் இவர்கிட்ட சொல்ல இவர் சொன்னார் அதெல்லாம் நாங்கள் செய்வோம், நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லி.
இது
என்ன இப்போ கேட்குறாருன்னு சொன்னால் நான் srilanka போய் துறப்ப தந்துட்டு போயிருந்தேன்.
தோட்டம் கிடக்கிறது எனக்கு தெரியாது. ஒரு காணொலியில் கூழ் காய்ச்சி நீங்கள் கூழ் படத்தை பார்த்தோன்றிருக்கோக்க பைத்தங்காய் வேண்ட மறந்துட்ட விட்டுட்டு தோட்டத்துக்கு வந்து பிடுங்கி நீங்கள் தோட்டத்துக்கு வந்து பைத்தங்காய் வாங்கினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுலேருந்து தான் எனக்கு தோட்டம் கிடக்குது.
சரி வேணாம். அப்போ எங்கள் தமிழர் மாறான்னு சொன்னார் வேற இல்லை கடைசியா அன்றைக்கு அவசரம் வந்தவர் தானே. ஆ அப்படியா எங்கண்ட கூட்டம் சேர்ந்து கொண்டு போகுது.
தானாச்சும் இந்த கூட்டம்
என்ன அது கலைச்சு போறீங்க? போய் அப்படியே ஒரு கண்ணு இருங்க.
கேட்குறாரு சொல்லுமே. வேண்டாம் இந்த அந்த நாள் கூரை மேவினம் இல்லை அவைகிட்ட அந்த பழம் ஓலையை வேண்டி ஓலை சாக்குறது சவர் காணிக்கு கொஞ்சம் பாடுபாடு செத்து போய் போட்டேன்.
ஓ ஓ ஓ
உழவும் வரம்பு கட்டும் முடிஞ்சா பிறகு அறிவுபட்டு தான் ஒரு வேலை.
ஆ அதான்
அவ்வளோ அவ்வளோ பசலமாண்ணே. அதுங்க தம்பி கொத்தி போட வேண்டாம் பின்பக்கத்து. அது கல்.
சரி, பாத்தீங்களோ இப்போ பாத்தீங்களோ நிலம் என்ன மாதிரி வந்துவிடுதான்னு சொல்லி இது இவ்வளவும் தனியாக அரி செய்ததா? இவரும் செய்தவர் பாருங்க. இங்கே இந்த குட்டியர் இவர் அகத்தியர் ஐயா கண்ணு செய்தது.
என்ன பேர் இருக்கு? அகத்தி ஐயா கண்ணு
நானும் கொஞ்சம் இடையில போய்
ஐயா கண்ணு.
சரி, இது இதுன்ற மிச்ச வீடு என்னண்டா இதுகளெல்லாம் உடைச்சு போட்டாச்சு. நாளைக்கு பார்ப்போமா?
The next day, the
இது விடுவலா நாலு நாள் தான் நாங்கள் வைக்கலாமா? சரி, மற்றது மற்றது இது கத்தரி. இந்த நீள கத்தரி இருக்கோ, மெல்லிய கத்தரி நீளமாக இருக்கும். ஆ, ஆறு ஒரு ஆறு தான். ஆறு ஆறு. மற்றது வண்டி
இது வண்டி பைக்கா
ஃபைவ் டைம் வண்டி. ஓ வண்டியா? இது இப்படி ஆறுறதா தானே?
அப்படியே நான் எடுக்கிறேன் இல்லையா?
ஆ வண்டியா?
இது வண்டியா?
நாங்கள் பைக்கு
பைத்து அந்த குரங்கால் பைத்து தானே?
குரங்கு பைக்கு.
ஓகே,
என்ன பயத்தை வந்தப்போ நம்ம கொப்பளி தாவுறையில்
குரங்குவால் மாதிரியா? ஆறு பாய்த்து, ஆறு பா
ஆறு பைத்தியே.
ஆறு பாவல், ஆறு வண்டி. நான் மறக்குது டக்குன்னு.
புடலங்காய்.
ஆ, புடலங்காய் ஆறு, புடலங்காய் ஆறு, வேறு கத்தரி ஆறு, மற்றது மிளகாய் ஆறு.
புடல் கத்தரிக்காய். மிளகாய். அவ்வளோதான். ஆ.
அக்கா வீடியோ எடுக்கிறான்.
ஆ ஆ நாளை நாலண்டை வரும்.
ஆன்லைன் ஆன்லைனில் போ போகிறா வீடியோ எடுத்த. ஓகே, அடே அங்கே
நான் வைக்க
ஆ, உங்களை எடுத்துருக்கு.
ஐயே, நான் மூன்று பேருக்கு வேண்ட வேண்டும் வந்தேன். நல்லபடியாக படிக்கிறீங்களே, மூன்று ஃபேமிலிக்கு வேண்ட வேண்டும் வந்தேன்.
ஆ ஆ.
வால் கண்டு சரியா?
பின்னுக்கு வைக்கணும்.
ஆறு வால் கண்டு தந்துருக்கிறீங்க.
ரெண்டு ரெண்டு மூன்று பேர் சரி.
ஆ, ஆனால்
அக்கா போட்டி எடுக்கலாம்.
என்ன ஒவ்வொன்று யாருங்க?
ஓகே.
ஆ ஏன்னா பேர் நான் எனக்கு எனக்கு இல்லாமல் நான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
அதான் அவன் வேண்டி கொண்டு போடுவேன்.
ஆ அதில் ஒருத்தர் யூடியூப்காரர், மற்ற ஒரு தங்கச்சியார்.
என்ன என்று சொன்னால் எல்லாருக்கும் கிடைக்க வேணும்.
அது சரி, உண்மைதான். என்ன ஆ
அதுக்காகத்தான் நான் ரெண்டு பாவ.
One hour later.
எடுக்கிறேன்.
மூன்று எடுங்க, ரெண்டு நம்பர்.
ஆ
ஆ பாருங்க வேறு கண்ணன்.
போகாமல் வந்துட்டு வச்சுருவோம்.
சரி, ஓகே.
எப்போ உங்களை கூப்பிட தோட்டத்துக்கு?
ஆ
எப்போ தோட்டத்துக்கு கூப்பிட?
ஞாயிற்றுக்கிழமை பெரிய மரநாட்டு விழா இருக்குது, கண்டு நாட்டு விழா. இப்போ அப்போ இது நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் என்றால், எந்த கடை, இந்த கடைக்கு என்ன பேர்? மாலா கடை. மாலா கடைக்கு வந்திருக்கிறோமா? மாலா கடைக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால், இப்போ நானடி கண்டு நட போகிறோம் இல்லோ ஞாயிற்றுக்கிழமை. அப்போ கொஞ்சம் வெங்காயம் பண்ணி கொண்டு, இது இந்த என்ன வெங்காயம் என்றால் வேதாள வெங்காயம் பெருசு. சரி, அப்போ அதில் ஒரு ரெண்டு கிலோ பண்ணி கொண்டு போவோம். என்ன இது பண்ணி கொண்டு, எது மரவள்ளிக்கிழங்கு பண்ணி கொண்டு போகிறோம். சரியோ, நான் கொண்டு போய் வாட்ட போகிறேன். இதில் பாபர்கையில் ஏய் சந்தியாடு சந்தையில் அப்போ அஞ்சு பத்து ஜாம்.
ஒரு சத்தியக்காடு.
கண்ணன் நானே.
அப்போ சத்தியாடி சந்தையில் இருபது தெரியுங்களோ நீங்கள்?
ஒன்பது வயது.
இவ்வளோ சின்ன வயசுல என்ன? அப்போ என்ன விலை கீரை?
கொஞ்சம் விலையை நான் ஞாபகம்
அப்போ பத்து ஜாம் பதினஞ்சு இருபது சாம் ஒரு ரூபா
எங்கட இதில் எப்படி இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த நேரத்தில்.
அந்த நேரத்தில்.
இப்போ நாங்கள் இப்போ எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தேழில் இருபது ரூபா.
ஆ நாங்கள் எல்லாம் அப்படி கேட்க பத்து ஜாம் அஞ்சு ஜாம் மூணு சதம்.
அது இப்போ.
The next day, the next day, the next day.
Hari வந்துட்டார். இன்றைக்கு தொடங்க போறார் வேலை. பாப்போம் என்ன மாதிரி சரியா?
ம் தேங்காய் உடைச்சி கப்பரத்தை கொளுத்தி
ஓகே ஐயா, தெரிகிறதே.
One two okay.
three Start.
இது எப்படிங்கோ?
இந்த இப்படி பண்ணினீங்கன்னா அந்த சரியான மட்டம் வருமா?
எப்படி இங்கேருந்து இப்படி அப்படி.
அந்த அப்படி அந்த மற்ற பக்கம் கவுண்டர்.
இது உலாக்கு.
ஆணி இருக்கும்.
ம் வாழ ஆ சரி.
சரியா?
ஆ ஆ அதுக்காக வெயிட் பண்ணணும்.
ஓகே, சரி சரி.
அதுங்களே வேறு பாத்தீங்களா?
Bon, je viens fin d'août.
Oui.
Je vous te ramener piment de mon pays.
Oui.
Mon père, il les fabrique euh, dans le jardin.
Ah bon? Ah oui.
Je te ramène comme ça, tu mets des graines pour qu'ils poussent.
Oui, c'est bien ça. C'est c'est bien piquant, hein?
The next day, the next day, the next day.
இது இன்றைக்கு அடுத்த நாள் வேலை நடக்குது. நேற்றெல்லாம் இது செய்து வச்சவர் இல்லோ, ஒரு ஒரு இது செய்து வச்சுட்டார் நேற்று.
அது ம்
இது பாருங்க, செய்து வச்சது.
ம்
இன்றைக்கு வேறு செய்ய போறாரு தான்.
அப்படியே பாட்டில் போடுங்க.
இன்றைக்கு மற்ற இது வந்து பொருத்த போறாரு. எப்படி என்று சொன்னால் இது பாருங்க, ரெண்டு இல்லத்துல படத்தை போட்டிருக்கிறார்.
இப்போ இந்த வேலையை அண்டை இதோட முடிவு செய்து கொண்டு நாளைக்கு ஒன்று என்ன மாதிரி உங்களுக்கு
ம் நாளை சந்தை போட்டு
எத்தனை மணிக்கு?
நாளைக்கு பத்து பதினோரு மணி போய் அங்கேயே வச்சு பிளான் பண்ணி எல்லாம் செய்வோம்.
ஆ அப்படி செய்வோம். ஆ அதிலே வச்சு எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டு போகணும்.
அதான் அளவை எடுத்துக்கொண்டு
ஆ அப்போ நாளைக்கு மிச்சம் வேலையை பார்ப்போம். என்ன
பின்னேரம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படி வந்தால் பிறகு கதைப்போம்.
பின்னேரம் கொண்டு வந்தால் ஏதாவது ஆறு ஏழு மணிக்கு வந்தால் ஏழு எட்டு மணிக்கு வந்தால் இது ஆ இதாண்டு பார்ப்போம்.
பின்னேரம் பின்னேரம் ஐடியாக்களை பங்கு தான் செய்வோம். பங்கு கண்டு நிலையங்க இந்த உதவி பாருங்க ஒரு கத்துறாந்தத்தை.
ஆ ஆ வரேன் இப்போ பார்ப்போம். சரி அப்போ இன்றைக்கு இன்றைக்கு முடிப்போம். நாளைக்கு மிச்சத்தை பார்ப்போம்.
Next day. The next day. The next.
எத்தனை மணிக்கு போகலுமே நீங்கள்?
நான் ஒரு எட்டரை ஒன்பதுக்கு.
ம் நான் ஏழு மணிக்கு கிளம்பி ஏழு மணிக்கு கிளம்பி வீடு போய் சாத்திரி பழக்க ரெண்டு மணி.
ஆ ஆ இது சரி. ஆ என்ன நடக்குது? பிரிச்சு போடிகளே
ஓ பாருங்க அடிய
அடிங்க பாப்பா.
இப்போ முண்டியும் ஆப்பு கொடுத்து கொடுத்து தான் பிடி வருத.
ஆ வாடா இது பார்.
ஆ இந்த அகலமோ எடுத்த நீங்கள் இவ்வளவு அகலமோ?
ஆ சரி சரி சரி.
நான் நினைச்சேன் இப்படி கேட்குறேன்.
இது அந்த எனக்கு குறுக்க வைக்க போகிறோம்.
சரி சரி ஆ சரி சரி இந்த அகலம் ஓகே.
அங்கால அங்காலே ஒன்று இங்காலே சரிதானே?
ம் கவனமான எங்கள்
ஆ
ஆ இது இது என்ன?
சரி Okay start.
Okay start.
நீட்டு கூட இப்படி இல்லை, நீட்டு கூட இப்படி இல்லை, நீட்டு கூட இப்படி இல்லை.
சரியா
நாரேன் என்ன சடக்குது இது?
ஆணை எங்க?
அரே சரிங்க இருங்க போட்டு
ம்
கொஞ்சம் மேலே ஆயிரம் சரிப்போ.
ம் சரி. ஆசாரியார் வேலை செய்த நீங்களா அங்கே?
நான் தச்சு வேலையில் கொஞ்சம் செய்வேன்.
ஆ எத்தனை வருஷமாக இருக்கிறீங்களே?
ஓ
நான் மட்டும் இருந்தாங்க. பொறுங்க பொறுங்க, உடைச்சி போய்ங்க வாழ.
பாருங்க பாருங்க
ம்
அப்படியே.
பெரிய சொல்லி போட்டு திறமண்டு
ஆ
தூக்கட்டா.
ஓகே
சரியா கொண்டு போட்டு
சரி சரி கொண்டு போக போகிறோம்.
இந்த பெட்டி என்ன கீழ்ப்பக்கம் மண்ணுக்க
ஆ
கேட்கவா அந்த அதான் ரீ ரீபேயால
ஆ ஓட்டிகளாடே எங்க ரீப்பியாலே பாருங்க, ஒரு அழகான பெட்டி உண்டு எங்கண்ட தோட்டத்துக்கு. ஓய்
போங்க, வரட்டாம் வரட்டாம்.
என்ன பாரம் இருக்கும் சார்ஜர் ஒன்று வந்தீங்களே.
இது போடணும்.
சரி
இந்த ரெண்டு அணியும் இருக்கு. வரட்டாம் போங்க, எல்லாம் நேரத்துன்னு போங்க. தூக்கி அதில் வச்சு விட்டு
One hour later.
ஆமாங்க. இப்போ நாங்கள் எங்கண்ட நாங்கள் செய்த இதை அப்புறம் ஓ
கவனம் கவனம். ஏ நீங்கள் தூக்குறீங்க, நீங்கள் தூக்கு
அங்கே பின்னுக்கு அப்படிங்க, பின்னுக்கு அப்படிங்க, பின்னுக்கு அப்படிங்க, நீங்கள் பின்னுக்கு போங்க.
போடுங்க. அப்போ குனி குனிங்க.
ஓ வேங்க.
சரியா? அப்போ நாங்களே தூக்கி கொண்டு போகிறோமா? தூக்கி கொண்டு போய் தோட்டத்துக்குள்ள வைப்போம். ஓகே, எங்க நீங்கள் கை விட்டுட்டிகள் விடுங்க, வேறு வேறு வேறுங்க. எங்க நீங்கள் கை விட்டுட்டிகள் விடுங்க, வேறு வேறு வேறுங்க. எங்க நீங்கள் கை விட்டுட்டிகள் விடுங்க, வேறு வேறு வேறுங்க. பிரச்சனை இல்லை. ஆ ஐயா
வணக்கம். ஒழுங்கைக்கு வராம நிலையத்தை எடுக்கும்.
ஆ
உங்களை ஒழுங்கைக்கு வராம
இல்ல, இது வச்சு இதுக்குள்ள வைக்க ஒண்ணுக்கு.
சே
நான் கீழே மண் தானே அந்த வேர்வு.
வாங்கோ, இங்கே வாங்க, இங்கே வந்து விடிங்க. அனைத்து உறவுகளுக்கும் நிறைய நன்றிகள் இந்த காணொலியை பார்வையிட்டதற்கு. இந்த நிகழ்வு என்ன முடிவடையவில்லை. நாளைய மறுநாள் எங்களுடைய தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் ஒரு பெருந்தேசத்தில் கண்டு நடுகை இருக்குது. நிறைய கண்டுகள் நடப்போகிறோம். பார்த்தீங்களா இல்லையா? நிறைய கண்டுகள் எல்லாம் போய் நாங்கள் நடப்போகிறோம். நிறைய பேர் வருகிறதுக்கு வாராருன்னு சொன்னால் அறிவாரார், மற்றது எங்கள்கிட்ட paris tamilan வாரார், மற்றது அறிந்த மிஸ்ஸஸ் வாரா, எந்த மிஸ்ஸஸ் வாரா, மற்றது மயூரனும் ஒய்ஃபும் அந்த பிள்ளைகளும் வருகின. அதனுடைய அதாவது ஒரு பெரிய சிறப்பான விழாவாக இருக்க போது வெறும் அந்த பக்கத்து தோட்டக்காரர்கள் அங்கே கலந்து கொள்ளுகிறேன். ஆனபடியால் நீங்களும் கன்று நடுகைக்கு பாருங்க என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொளி நாளைய மறுநாள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு tamil kilavan. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறேன்டா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போகாதீங்க. என்றும் உங்கள் tamil kilavan. நன்றி, வணக்கம்.